வணக்கம் நேர்களே, இன்றைய பேசும் நேரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்தியாவும் ரஷ்யாவும் நீண்ட நெடுங்காலமாக ஒரு நெருங்கிய நட்பு நாடுகளாக இருந்து வருகின்றன. ரஷ்யாவிற்கு தேவை என்கின்ற போது இந்தியாவும், இந்தியாவுக்கு தேவை என்கின்ற போது ரஷ்யாவும் தங்களுடைய ஆதரவு கரங்களை நீட்டுவதில் வரலாற்றுல பல்வேறு நிகழ்வுகளை நம்ம பார்த்திருக்கிறோம். அரசியல் சார்ந்து, அரசியலுக்கு அப்பாற்பட்டு வளர்ச்சி சார்ந்து இந்த இரு நாடுகளுடைய உறவு என்பது உலக நாடுகள் மெச்சத்தகுந்த வகையில இருக்கிறது அப்படின்னு சொன்னோம்னா அது மிகையாகாது. இப்படிப்பட்ட வலுவான இந்திய ரஷ்ய உறவை மேலும் வலுவாக்கும் விதமாக ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் அவர்கள் இந்தியாவுக்கு வருகை தந்திருக்கிறார். நேற்று வருகை தந்த அவர் இன்று பிரதமரோடு சந்தித்து பல்வேறு பல்வேறு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள்ல கையெழுத்திடப்பட்டிருக்கிறது. இருவரும் கூட்டாக பத்திரிகையாளர்களை சந்தித்து அறிக்கை வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த ரஷ்ய அதிபர் புதின் மற்றும் நம்முடைய பிரதமர் மோடியின் சந்திப்பு எதை உணர்த்துகிறது என்பது உட்பட பல்வேறு விஷயங்களை இன்னைக்கு நிகழ்ச்சியில நாம பேசவிருக்கிறோம். நிலையத்தில் நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைகிறார் பேராசிரியர் திரு கணேஷ்குமார் அவர்கள். அவரை வரவேற்கிறோம். இணையத்தின் வாயிலாக நம்மோடு இணைந்திருக்கிறார் பொருளாதார பேராசிரியர் திரு முத்துராஜா அவர்கள். வரவேற்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
கணேஷ்குமார், இந்த ரஷ்ய அதிபர் புதினின் வரவேற்பு ஒரு உலக அரசியல்ல இரும்பு மனிதராக இன்னைக்கு பார்க்கக்கூடிய ஒரு தலைவர் அப்படின்னு பார்த்தோம்னா அது புதினாகத்தான் சொல்ல முடியும். பல்வேறு வரலாற்று நிகழ்வுல உலக வரலாற்றிலேயே யுத்தங்களை பார்த்திருக்கிறார், பொருளாதார வீழ்ச்சிகளை பார்த்திருக்கிறார், வளர்ச்சியை பார்த்திருக்கிறார், இந்த டிஜிட்டல் டிரான்ஸ்பர்மேஷனை பார்த்திருக்கிறார். இப்படி ஒரு பெரிய வரலாற்றை, ஒரு அனுபவத்தை கொண்டவராக இருக்கக்கூடிய புதின் அவர்கள் இந்தியாவுக்கு ரொம்ப ஒரு நெருங்கிய நண்பராக, பிரதமர் மோடியின் நண்பராக இருந்து வருகிறார். இன்னைக்கு இருக்கக்கூடிய கால சூழ்நிலை நமக்கு தெரிந்திருக்கும். ஒரு பக்கம் ரஷ்யா யுக்ரைன் போர் நடந்து கொண்டிருக்கிறது. சமீபத்துல பாகிஸ்தானுக்கும் நமக்குமான போர் சூழல் எல்லாம் இருந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில எண்ணெய் வாங்குவதை தடுக்க வேண்டும் என்று அமெரிக்கா முயற்சி செய்து கொண்டிருக்கும் சூழ்நிலையில இன்னைக்கு புதின் வருகை தந்திருக்கிறார். இந்த வருகையை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? உங்களுடைய அறிமுக பார்வை முன்னே.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு அப்புறமா, அதாவது இந்த உக்ரைன் கான்ஃபிளிக்ட்டுக்கு அப்புறமா புட்டின் அவர்களுடைய முதல் இந்திய வருகை. அப்படி இது வந்து ஜி டுவெண்ட்டியோட உச்சி மாநாடு இந்தியாவில் நடந்தது. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடம் ஜி இருபது கூட்டணியோடைய அந்த கூட்டமைப்போடைய தலைமை பொறுப்பு இந்தியாவிடம் இருந்த பொழுது அப்போ வந்து இவங்க வருவார்னு எதிர்பார்த்தோம். அப்போ வர முடியல. அந்த சமயத்துல அவங்களுடைய அந்த கான்ஃபிளிக்ட் வந்து கொஞ்சம் தீவிரமா இருந்தது, அதனால அவரால் வர முடியல. அதுக்கப்புறம் பல்வேறு இடங்களில் புட்டின் அவர்களும் பாரத பிரதமர் narendramodi அவர்களும் ரெண்டு பேரும் சந்திச்சு பேசினாங்க.
சந்தித்து
இதை பத்தி முதல்ல இருந்தே பேசிட்டு இருக்கோம். ஆனா இந்தியா வருகை அப்படிங்கிறது இது சகோதர நாடு, அதாவது ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் இந்தியா சகோதர நாடு. ஒரு சகோதரனுக்கு என்ன வரவேற்பு கொடுக்க முடியுமோ அதை நேத்திக்கு நம்ம பார்த்தது பாரத பிரதமர் நேராகவே டார்மாக்லேயே போயிட்டு அவரை வரவேற்றதை நம்ம பார்க்க முடியும்.
வரவேற்று.
இந்தியா வந்து ஒரு பெரிய மெசேஜை வந்து உலக அரங்குக்கு சொல்லுது என்னன்னா, இந்தியா வந்து எந்த ஒரு நாட்டோட கட்டுப்பாடு கட்டுப்பாடுக்கும் கட்டுப்படாது. அதாவது எந்த ஒரு நீங்க நோட்ஸ் கொடுத்து நீங்க இதை மாதிரி செய்யுங்கன்னு சொல்றதை கேட்கற நிலைமையில இந்தியா இப்போது இல்லை. இந்தியா வந்து யாரோடைய பேச்சையும் கேட்காது. இந்தியாவுடைய சுய அதாவது ஸ்ட்ராட்டஜிக் அட்டானமி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்தியா தன்னுடைய தேவைக்காகவும் தன்னுடைய ஆற்றலுக்காகவும் தன்னுடைய வளர்ச்சிக்காகவும் என்ன திட்டம் எது எடுக்கணும், யாருடைய நட்பு பாராட்டும் அப்படிங்கிறது இந்தியாவே முடிவு செய்து கொள்ளும். மற்ற நாடுகளோட தலையீடு இந்தியாவிற்கு தேவையில்லை. அதற்கு பதில் சொல்லும் நிலைமையிலும் நம்ம இல்லை, அதற்கு செவி கொடுக்கவும் தேவையில்லை அப்படிங்கிறது முதல் மெசேஜ் வேர்ல்டு வைட்ல எல்லாருக்கும் கொடுத்தாச்சு.
சரி,
ரெண்டாவது, நாம வந்து உள் அடுத்த நாட்டுடைய உள்நாட்டு விவகாரங்கள்ல தலையிட மாட்டோம். இது ரெண்டுமே இந்தியாவுடைய ஃபாரின் பாலிசியோடைய ரெண்டு கோட்பாடுகள் அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்தியா வந்து ரஷ்யாவுடைய அந்த உக்ரைன் கான்ஃபிளிக்ட்ல நாம வந்து மேற்குலக நாடுகள் வந்து தூபமும் போடல, நாம வந்து அமைதியான முறையில பண்ணியிருக்கோம்.
நிச்சயம். அமைதியான முறையில தீர்வு காணுங்கிறது மட்டும்தான் இல்லையா நிலைப்பாடு?
அதே மாதிரி புட்டின் அவர்கள் இன்று சொல்லும் பொழுது இந்த இரண்டு நாடுகளுக்கான கூட்டாண்மை அப்படிங்கிறது எந்த ஒரு நாட்டுக்கு எதிர்ப்பானது அல்ல, இல்லை எதிரானதும் அல்ல. எங்களுடைய வளர்ச்சிக்கு என்ன தேவையோ அதை இந்த இரண்டு நாடுகளும் சேர்ந்து செயல்படுத்தும் அப்படிங்கிற வார்த்தையை ரெண்டு பேருமே அந்த செய்திகள்ல குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ ஆக நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நம்ம யாருக்கும் எதிராகவும் இல்லை, ஆனா வேற ஒருத்தங்க எனக்கு சொல்றதை நான் கேட்கணும்னு அவசியம் இல்லை.
நிச்சயம்,
இது முதற்கட்ட பார்வை. இதுல வந்து இன்னொரு விஷயம், புட்டின் அவர்கள் வந்து இந்தியாவிற்கு வருகை தருவதற்கு பல முறை முயற் அதாவது அந்த சமயத்துல முயன்ற போது பல நாடுகள் வந்து வரக்கூடாது, இதெல்லாம் செயல்படுத்தக்கூடாது, அதெல்லாம் நம்ம கேட்கல. அவருடைய தேவைகள், அதாவது அவருக்குன்னு சில புரோட்டோகால்ஸ் இருக்கு, பிளஸ் அவருடைய நாட்டிலையும் சில பிரச்சனை இருக்கு, அதை விட்டுட்டு வர முடியாது.
நிச்சயம்,
ஸோ அதுக்காக இவ்வளவு நாள் வெயிட் பண்ணோம் அப்படின்னு நான் நம்ம எடுத்துக்கணுமே தவிர, இதை வந்து வேற ஒருத்தவங்க சொன்னதுனால இவர் வரல அப்படின்ற ஒரு வார்த்தையை இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ரஷ்யாவுக்கும் கிடையாது, இந்தியா ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுக்கும் கிடையாது,
நிச்சயமா. மற்ற நாடுகளின் நிர்பந்தத்திற்கு பணி பணியக்கூடிய ஒரு ஆள் புத்தின் இல்லை அப்படிங்கிறது உலக நாடுகளுக்கு ரொம்ப தெளிவாகவே தெரியும்.
இந்தியா பாரத பிரதமரும் கிடையாது. ஸோ ரெண்டுமே கிடையாது.
அது இந்தியாவும் இல்லை. கால சூழ்நிலைக்கேற்றாற் போல் அவர்கள் இப்போது சந்தித்திருக்கிறார்கள், இந்தியாவுக்கு வருகை தந்திருக்கிறார். தொடர்ந்து பேசுவோம். முத்துராஜா சார், ஒரு பொருளாதார பேராசிரியரா இந்த புத்தினுடைய வருகையை பிரதமர் நரேந்திர மோடியோடு அவர்கள் இணைந்து செய்தியாளர்கள் சந்திப்புல பல்வேறு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் எல்லாம் வெளியிட்டிருக்கிறாங்க, கையெழுத்திட்டு இருக்கிறாங்க. அதை பத்தி விரிவா பேசுறதுக்கு முன்னாடி உங்களுடைய அறிமுக கருத்தை பதிவு செய்.
மிக சரியான பார்வை. இந்திய மக்கள் சார்பாக புதின் அவர்களுக்கு ஒரு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். நமது இந்திய பொருளாதாரத்தை உலக அரங்கிலே அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதற்கு சைக்கலாஜிக்கலாகவும் பிசிக்கலாகவும் கொண்டு போறதுக்கு ஒரு முயற்சி என்றால் இந்த புதின் வருகையை நாம் பயன்படுத்திக் கொள்ளலாம்.
அதை தாண்டி இந்த நீங்க உடன்படிக்கை அடிப்படை பார்க்கின்ற பொழுது ஐந்து விஷயங்களை பார்க்கிறோம். ஒன்று, நமது இந்திய பொருளாதாரமும் ரஷ்ய பொருளாதாரமும் அந்தந்த நாட்டு நாணயங்கள் அடிப்படையிலே நாம் வர்த்தகத்தை பேசி முடித்துக் கொள்ளலாம் என்று பேசுகின்ற பொழுது நம்ம வந்து உங்களுக்கு தெரியும், இந்த இரண்டு மூன்று ஆண்டுகளாக, குறிப்பாக ஆறு மாதங்களாக டாலர் பயத்தில் இருக்கக்கூடிய பல நாடுகளுக்கு ஒரு பதில் சொல்லக்கூடிய ஒரு சூழல். இரண்டாவது, இந்தியாவில் இருக்கக்கூடிய எனர்ஜி கிரைசஸ், எனர்ஜி சூழலை மாற்றுவதற்கான ஒரு சூழல் பார்க்கிறோம். நீங்க குறிப்பாக அணு உலை மேம்பாட்டுக்காக எனர்ஜி கிரைசஸ் அந்த டிமாண்டை ஃபுல்ஃபில் பண்றதுக்கான ஒரு உத்தரவாதத்தை கொடுக்குறாங்க. அது பெரிய விஷயமா பார்க்கிறோம். இது தாண்டி டிஃபென்ஸ் செக்டார்ல உங்களுக்கு தெரியும், இன்றைக்கு உலக அரங்கிலே இந்திய பொருளாதாரம் மேம்பட்ட பொருளாதாரமாக வந்து கொண்டிருந்தாலும் கூட ஒரு பாதுகாப்பு அடிப்படையிலே நாம் இன்னும் மேம்பட வேண்டியிருக்கிறது. கனரக அடிப்படையிலும் உயர் ரக அடிப்படையிலும் நாம் தொழில்நுட்பம் சார்ந்த விஷயங்களை நம்பி இருக்கிறதற்கு அதற்கு ரஷ்யா உதவி செய்யும் என்று கூறியிருக்கிறார். அவர் ரஷ்ய அதிபர் புட்டின் அவர்கள் பேசுகின்ற பொழுது மிக நம்பிக்கையாக பேசிக் கொண்டிருக்கிறார். ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்து முப்பது வரை இந்திய பொருளாதாரத்திற்கும் இந்திய மக்களுக்கும் இந்திய சுற்றுலா தலத்திற்கும் இந்திய மற்ற மேம்பாட்டுக்கும் நிரந்தரமாக உதவி செய்யும் என்று சொல்லுகின்ற அந்த வார்த்தை என்பது மிக முக்கியமாக பேசப்படுகிறது. பல உடன்படிக்கைகள், குறிப்பாக என்ன சொல்லணும் அப்படின்னா, நம்ம இந்திய விவசாயம் சார்ந்திருக்கக்கூடிய உர உரங்கள், யூரியா போன்ற உரங்கள் எல்லாம் ரஷ்யாவை சார்ந்திருக்கிறது. ரஷ்ய ஆயில், நீங்க அந்த செய்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்தியா இறக்குமதி செய்கிறது என்ற செய்தி வரல, ரஷ்யா ஏற்றுமதி செய்கிறது என்று புட்டின் சொல்கிறார். அது உண்மையிலே ஒரு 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 மறைமுகமான பதிலை உலக நாடுகளுக்கு சொல்கிறார். India is exporting oil to India. இந்த இந்த டைமென்ஷன் தான் நமக்கு ஒரு பாசிட்டிவ் நோட்டுன்னு பார்க்கிறோம். இது வரவேற்கத்தக்க சூழல். ஒரு விஷயம், இன்றைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மீடியாக்களும், மாஸ் மீடியா, சோசியல் மீடியாலாம் இந்த செய்தியை இன்னும் நன்றாக கொண்டாடி இருக்க வேண்டும். மற்ற செய்திகள், அரசாங்கம் இந்த மற்ற செய்திகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதை மாற்றி அமைந்திருக்க வேண்டும். என்றால் புட்டின் வருகை என்பது உலக செய்தி, இந்திய மக்கள் எல்லோரும் கொண்டாடக்கூடிய ஒரு செய்தியாக பார்க்கப்பட வேண்டும்.
நிச்சயமா
இதுதான் என்னுடைய முதல்
கடந்த இரண்டு நாட்களா ஒட்டுமொத்த உலகத்தின் பார்வையும் தலைநகர் தில்லியை நோக்கி தான் இருக்குது. இந்த ரெண்டு தலைவர்களும் என்ன பேசுகிறார்கள், எதை உணர்த்துகிறார்கள் நோக்கி தான் இருக்கு. தொடர்ந்து பேசுவோம். இப்ப பல்வேறு துறைகள்ல ஒப்பந்தங்கள் போடப்பட்டிருக்கிறது. விவசாயம், கல்வி, சுற்றுலா, விசா, இ விசா வழங்குறோம்னு சொல்லி இருக்கிறாங்க.
முப்பது நாளுக்கு
பாதுகாப்பு தளவாடங்கள் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள்லாம் போடப்பட்டிருக்குது. இதுல குறிப்பா எரிசக்தி, இன்னைக்கு இந்தியாவில கடந்த மாதங்கள்ல நம்ம பார்த்தோம், கூகுள் ஒரு டேட்டா சென்டர் ஓபன் பண்ண போறோம்னு சொன்ன அதை தொடர்ந்து அதுக்கான எரி எரிசக்தி உங்களால சப்ளை பண்ண முடியுமா, இந்தியாவே இருள முழுகும் இது டேட்டா சென்டர் ஓபன் பண்ணோம்னான்ற போன்ற கமெண்ட் எல்லாம் வந்து பார்த்தோம். ஆனா இன்னைக்கு இந்தியாவுக்கு எரிசக்தி துறையில ரஷ்யா ஒரு தடையற்ற உதவி செய்வதை அதிபர் அறிவித்திருக்கிறார். அதை பற்றி உங்களுக்கு
நீங்களே சொல்லிட்டீங்க. அதாவது அமெரிக்கன் கம்பெனியோடைய எனர்ஜி நீட்ஸை ரஷ்யன் எனர்ஜி சோர்ஸ்ல இருந்து கொடுக்குறோம் அப்படின்னா இதை விட இந்தியாவுடைய வெளியுறவுத்துறைக்கு எந்த ஒரு பெரிய வெற்றியும் இருக்க முடியாது. இரண்டு பெரிய துருவங்களாக இருக்கக்கூடிய நாடுகள். ஒரு பக்கம் ரஷ்யாவோட நான் பேசவே மாட்டேன், ரஷ்யாவோட நான் வந்து பேச்சுவார்த்தை நடத்த மாட்டேன், உக்ரைன்ல வந்து அமைதி திரும்பினாதான் சாங்ஷன்ஸே இருபதாயிரம் சாங்ஷன்ஸ் போட்டு இருபதாயிரம் சாங்ஷன்ஸ் எடுக்கணும்னா நீ நான் சொல்ற இடத்துல கையெழுத்து போடுனா புட்டின் அவர்கள் சொன்னது மூணு இட மூணு நாலு பாயிண்ட்ல வந்து எங்களால் உடன்பட முடியாது, அதனால நாங்கள் கையெழுத்து போட மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. ஸோ டேட்டா சென்டருக்கு எனர்ஜி நீட்ஸ் இருக்கு. அந்த எனர்ஜி வந்து நீங்க ரஷ்யன் சோர்சஸ்ல இருந்து கொடுத்தா அது ஓடுமா ஓடாதானே ஓடும். ஸோ இப்போ அது எந்த இடத்துல இருந்து வருதுன்றது ப்ராப்ளம் இல்லை. ஸோ நதி மூலம் ரிஷி மூலம் பார்க்கக்கூடாது, எனர்ஜியோட மூலத்தையும் நம்ம பார்க்க முடியாது. ஸோ அதே மாதிரி ஏற்றுமதி, அதாவது ரஷ்யா வந்து ஒரு ஒரு தரப்பு மாத்திரம் இல்லை, அதாவது அவர் இன்னொரு வார்த்தையை சொல்றாரு என்னன்னா, எனர்ஜி அப்படிங்கிறது ஆயில் மட்டும் இல்லை, கோல் மட்டும் இல்லை, அணுசக்திக்கான எனர்ஜியும் நாங்கள் தருகிறோம்.
நிச்சயமா
சின்ன சின்ன ரியாக்டர்ஸ், இது வந்து ஒரு பெரிய ரெவல்யூஷன் கிரியேட் பண்ணும். அதாவது எனர்ஜி செக்டார்ல நம்மளை அடு அடுத்தது வந்து ஏஐ, அதாவது செயற்கை நுண்ணறிவை நோக்கி உலகம் நகருது. அதுக்கு நிறைய கரண்ட் தேவை, எலக்ட்ரிசிட்டி தேவை அப்படின்னா அதற்கு அங்கங்க போர்ட்டபுளா நியூக்ளியர் எனர்ஜி கொடுக்கறதுக்கான திட்டங்கள், civil nuclear deal போறோம்.
ஒரு civil nuclear energy setup பண்றது.
அதே மாதிரி அதுல வந்து சின்ன சின்ன நியூக்ளியர் ரியாக்டர், ரொம்ப பெருசாலாம் இருக்க வேண்டாம், சின்ன சின்ன நியூக்ளியர் ரியாக்டர். இப்ப நீங்க சொன்ன மாதிரி அந்த டேட்டா சென்டருக்கான தேவை, இல்ல ஒரு ஊர் ஒரு மாநிலத்துல ஒரு மாவட்டத்திற்கான தேவை, அந்த மாதிரி ஒரு திட்டத்தை வந்து செயல்படுத்தும் போது சின்ன சின்னதா செய்யும் போது அது இரண்டு தரப்புக்கும் ஒரு வெற்றியை நோக்கி நகரும். இது ஒண்ணு வச்சுக்கலாம். அதே மாதிரி வேலை வாய்ப்பு இரண்டு பக்கத்துலயும் ரூபிள் ருப்பி, ப்ரொஃபசர் சொல்லும் போது ரூபிள் ருப்பி டிரான்சாக்ஷன்ஸ் அது வந்து ரொம்ப பெரிய முக்கியம். டி டாலரைசேஷன் டி டாலரைசேஷன் நோக்கி உலகம் நகர்ந்து கொண்டிருக்கிறது.
நிச்சயம்
இன்னைக்கு எல்லாருமே பேசும்போது டாலரோடைய மதிப்பு வந்து தொண்ணூறு ரூபாய் ஆயிடுச்சு, அது ரொம்ப பெரிய இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நீங்க டாலரை வந்து அப்படியே ஜஸ்ட் அப்படியே விட்டுட்டு மற்ற நாட்டோடைய நம்மளுடைய ட்ரேடை வந்து நம்ம மூவ் பண்ண
இல்ல நிச்சயம் இல்ல அந்த ரூபி ரூபலுக்கு முன்னாடி நம்ம போறதுக்கு முன்னாடி இந்த எனர்ஜியை பொறுத்த வரைக்கும் அமெரிக்கா வந்து தொடர்ந்து நம்மளுக்கு அழுத்தம் கொடுப்பதை நம்ம பார்த்திருக்கிறோம். நீங்க எண்ணெய் இறக்குமதியை குறைக்கணும்னு சொல்லி அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில நம்ம கடந்த சில மாதங்களாக அந்த இறக்குமதியும் பெரிய அளவுல குறைந்திருக்கிறதுங்கிற டேட்டாவையும் நம்ம பார்க்க முடியுது.
குறை
இந்த சூழ்நிலையில இன்னைக்கு புத்தின் அவர்கள் நாங்க ஃப்ரீ எனர்ஜி எந்த சோர்ஸ் வேணாலும் நீங்க சொன்னதை போல அது பல்வேறு எந்த விதமாக இருக்கலாம், கோலாக இருக்கலாம், ஃபியூலாக இருக்கலாம், இல்ல நியூக்ளியர் சோர்ஸா எல்லாமே நாங்க ஃப்ரீ ட்ரேட் வச்சுப்போம் இந்தியா கூட அப்படின்னு சொல்லும்போது இந்த இந்த இது வந்து அமெரிக்காக்கு என்ன பதிலை சொல்கிறது, இல்ல மேலும் நிர்பந்தத்தை ஏற்படுத்துமா?
இங்க வர்றதுக்கு முன்னாடி ரஷ்யாவிலிருந்து இந்திய ஊடகத்துக்கு ஒரு பேட்டி கொடுக்குறார் புட்டின் அவர்கள். அவர் சொல்லும் போது அமெரிக்காவே எங்க கிட்ட இருந்தா அணு சக்திக்கான ஃபியூயல் வாங்கிட்டு இருக்காங்க, அவங்க வாங்கும் போது இந்தியாவுக்கு நாங்க கொடுக்கறதோ இந்தியா வாங்குறதோ எந்த விதத்துல தப்பாகும்ன்ற கேள்வியை அவர் அங்கேயே வச்சிருக்காரு. அங்க ரஷ்ய ஊடகத்திலேயும் பேட்டி கொடுத்துட்டு தான் வந்திருக்காரு.
நிச்சயம்
ஸோ அப்படி இருக்கும்போது வேற ஒரு எந்த நாடும் எந்த ஒரு நாட்டுக்கும் எந்த ஒரு முடுக்கி விடுறதோ இல்லை வந்து கொம்பு சீவி விடுறதோ இந்த காலத்துல ஒர்க் அவுட் ஆக போறது இல்லை. நாம வந்து எதுக்காக நம்ம வந்து ஓரளவுக்கு நம்ம குறைத்தோம் அப்படின்னா நம்ம மற்ற இடத்துல டைவர்சிஃபை பண்ணணுன்றதுக்காக தான் நம்ம குறைத்தோமே தவிர அமெரிக்காவுடைய அமெரிக்காவை கூல் சாந்தப்படுத்துவதற்காகவோ இல்லைன்னா அந்த பைலேட்ரல் ட்ரேடுக்காகவோ நம்ம குறைக்கல. நம்மளுக்கு இப்போ எனர்ஜி எனர்ஜி தேவையோ அதை டைவர்சிஃபை பண்றதுக்கு வேணும். ஸோ பத்து பில்லியன் டாலரா இருந்த நம்மளோட ட்ரேடு இப்போ அறுபத்தெட்டு பில்லியன் டாலரா வந்திருக்கு. இப்போ நான் சொல்றது வந்து இந்த போ உக்ரைனுடைய அந்த கான்ஃபிளிக்ட், ரஷ்யன் உக்ரைன் கான்ஃபிளிக்ட்டுக்கு முன்னாடி இரண்டு ஆண்டுகள் மூன்று ஆண்டுகளாக பத்து பில்லியன் டாலர் அளவுக்கு இருந்த இருதரப்பு வர்த்தகம் வந்து இப்ப அறுபத்தெட்டு பில்லியன் இருக்கு.
கடந்த இரண்டு ஆண்டுகளா
ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள நூறு பில்லியன் டாலர் ஆக்கணுன்றதான் புட்டின் அவர்கள் அப்புறமா மோடி அவர்கள் ரெண்டு பேருடைய president Putin, prime minister Modi ரெண்டு பேருமே அதை தான் சொல்றாங்க.
லட்சியமா இருக்கு.
ஸோ அதை நோக்கி நகரும் பொழுது நீங்க அதாவது வேற ஒரு நாட்டுடைய ப்ரெஷருக்கு இந்த இரண்டு தலைவர்களுமே, நான் சொல்றது வந்து தலைமை, அதாவது எந்த ஒரு நாடுமே அடி பண்ணிடணும்னு அவசியம் இல்லை இப்ப இருக்கிற சமயத்துல.
நிச்சயமா.
அதுலயும் சில தலைவர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா டால் லீடர்ஸ் அண்ட் then கான்பிடென்ட்டா இருக்கக்கூடிய ஒரு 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 உலக தல உலக தலைமையிலேயே சிறப்புமிக்க தலைமையிலே ஒரு நாலஞ்சு பேர் தான் இருக்காங்க இப்போதைக்கு இருக்கக்கூடிய உலக தலைமையில. அதுல புட்டின் அவர்களும் சரி மோடி அவர்களும் சரி அந்த அந்த லிஸ்ட்ல ஒன் அண்ட் டூவா தான் இருக்காங்க. அப்படி இருக்கும்பொழுது ஸோ இது வந்து அவங்க அமெரிக்கா சொல்லி நம்ம இந்தியா கேட்டு அதனால அப்படிலாம் கிடையாது. ஸோ இதுல ப்ராப்ளம் என்னன்னா, ஸோ அந்த மாதிரி ஒரு நரேட்டிவ் செட் செய்யப்படுகிறது அப்படிங்கிறதான் என்னோட பார்வை வைக்கிறேன் தவிர அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை.
சரி
நம்ம அதாவது அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் பைலேட்ரல் அங்க வந்து ட்ரேட்ல நம்ம வந்து ஒரு நூத்தி இருபது கோடி டாலருக்கு நம்ம பைலேட்ரல் ட்ரேட் போயிட்டு இருக்கு, அதாவது ஒன் டுவெண்ட்டி பில்லியன் டாலர்ஸ் போயிட்டு இருக்கு. ஸோ அதுல வந்து நம்ம ட்ரேட் சர்ப்ளஸ்ல இருக்குன்றதுக்காக அவங்க வந்து வேற ஏதாவது சோர்சஸ் கேட்கறாங்க, அவ்வளவுதான். டசன் மீன் லைக் அமெரிக்கா சொல்லி நம்ம வந்து குறைச்சிட்டோம் அப்படின்னு கிடையாது.
சரி. இந்த எரிபொருள் துறையை பொறுத்த வரைக்கும் அமெரிக்கா நிச்சயம்
இந்தியாவோட இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நம்ம டைவர்சிஃபை பண்றோம். அதாவது ஒரே ஒரு நாட்டை நம்பி நம்ம முழுசா இருக்க முடியாது. ஒரு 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 சுச்சுவேஷன்ல நம்மளால வாங்க முடியல, இல்ல அவங்களால கொடுக்க முடியலன்னா நம்ம போய் வேற இடத்துல நிக்க முடியாது.
நிச்சயமா இது ஒரு சிங்கிள் பாயிண்ட் ஆஃப் ஃபெயிலியரா இருக்கக்கூடாது அப்படிங்கிறது நம்ம அரசாங்கத்தினுடைய கொள்கையாக இருக்கிறது.
அதனால ஒரே இடத்துல நம்ம ஃபுல்லா கரெக்ட் கொள்கை
உங்களுடைய கருத்துல இருந்து நம்ம புரிஞ்சுக்கிறது, இந்த எரிபொருள் துறையை பொறுத்த வரைக்கும் இந்த புரிந்துணர்வு இந்தியாவின் வளர்ச்சியை மட்டுமே கருத்தில் கொண்டு உருவாக்கப்பட்டிருக்கிறது.
இரண்டு நாடுகளுக்கான வளர்ச்சியை நோக்கி நகர்கிறது.
நிச்சயம் நிச்சயம். முத்துராஜா சார், இப்ப பொருளாதார ரீதியாக பல்வேறு விஷயங்கள், பல்வேறு அம்சங்கள் இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள்ல வந்திருக்கிறது. நீங்க சொன்னதை போல குறிப்பாக இந்த ரூபி, ருபி, ரூபல் இதுலதான் நம்மளுடைய பரிவர்த்தனைகள் இருக்கணும்.
ஆம்.
எந்த துறையாக இருந்தாலும் சரி, அது எரிசக்தி துறையாக இருந்தாலும் சரி, கல்வியாக இல்ல விவசாயமாக இருந்தாலும் சரி, இதெல்லாமே இந்திய ரூபாயும் ரஷ்ய ரூபாயும் நேரடி பண பரிவர்த்தனை செய்யப்படும் அப்படிங்கிற போது அது இந்த இரு நாடுகளுக்கும் ஒரு நல்ல வளர்ச்சி அப்படின்னு பார்க்கலாம். இது நாள் வரைக்கும் நம்ம பரிவர்த்தனை செய்து கொண்டிருந்த அமெரிக்க டாலருக்கு ஒரு வீழ்ச்சியை கொடுக்குமா அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்குது. இது இந்தியா அண்ட் ரஷ்யா பார்வை எப்படி இருக்கும்?
ம்.
அமெரிக்காவின் அடுத்த கட்ட நடவடிக்கை இது எப்படி இருக்குன்றது உங்களுடைய பொருளாதார பார்வை முன்.
ஆ, சரியான பார்வை. இரண்டு விதமா நம்ம பார்க்கணும். ஒன்று வந்து வின் வின் சுச்சுவேஷன், அதாவது இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்குமான ஒரு ஒரு வாணிப மேம்பாடு, பொருளாதார மேம்பாடுக்கு அடிப்படையாக இரண்டு நாட்டு நாணயங்களை அடிப்படையாக கொண்டு நாம் வாணிபம் செய்வது, கணக்கீடு செய்வது என்பது இரண்டு நாடுகளுக்கு நன்மை. இதை தாண்டி உலக நாடுகளுக்கு என்ன இந்த செய்தி பெறப்படுகிறது அல்லது அனுப்பப்படுகிறது என்றால், இந்த மாதிரியான மாற்று முயற்சி. நாம் டாலருடைய டாலருடைய வீழ்ச்சியை நாம் நினைக்கவில்லை, ஆனால் டாலருடைய பயன்பாட்டை எப்படி குறைத்துக் கொள்வது, ஒவ்வொரு நாடுகளும் உடன்படிக்கையின் மூலமாக எப்படி டாலர் அமெரிக்க நாட்டு நாணயமான டாலரினுடைய பயன்பாட்டை குறைத்துக் கொள்வது, எப்படி அதை சார்ந்து இருக்கின்ற அளவை குறைத்துக் கொள்வது என்பதற்கான ஒரு முன்னுதாரணமாக இந்த இந்த உடன்படிக்கை இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். இன்னொரு விஷயத்தை பார்க்கணும். நம்ம உண்மையிலே புட்டின் அவர்களுடைய அந்த பிரஸ் நோட் பார்க்குறப்ப அவர் வந்து உலக தலைவரில் முக்கியமானவர் என்பதை நிரூபிக்கிறார். காரணம், இந்தியாவில் இருக்கக்கூடிய சிறப்பு அம்சங்கள் எல்லாம் அவர் பட்டியலிடுகிறார். ஒன்று, மேக் இன் இந்தியா திட்டத்தின் மூலமாக இந்தியா வளர்ந்து கொண்டு வருகிறது என்பதை அவர் பதிவீடு செய்கிறார். உலக அளவிலே திறன்மிக்க இளைஞர்களை கொண்டிருக்கக்கூடிய இந்தியாவில் இருக்கிற இளைஞர்களை நான் நான் பயன்படுத்தப் போகிறேன் என்று சொல்கிறார். மூன்றாவது, இங்கே இருக்கக்கூடிய அறிவியல் தொழில்நுட்பம், குறிப்பாக இராணுவ தளவாடத்தில் இருக்கக்கூடிய அட்வான்ஸ் தொழில்நுட்பம், இவைகளை இவைகளை ரெகனைஸ் பண்றார். இந்த விஷயங்கள்லாம் பார்க்கின்ற பொழுது அவர் சும்மா வரல, ஏதோ ஒரு ஒரு டூர் பேக்கேஜ்லையோ இல்லை சும்மா வந்து மாதிரி எனக்கு தெரியல. அவர் வந்து இந்திய பொருளாதாரத்தை இரண்டு மூன்று ஆண்டுகளாக அப்சர்வ் பண்ணி நாம் என்ன பெற்றுக்கொள்ளலாம், இந்தியாவிற்கு என்ன தரலாம் என்று என்று அந்த அவருடைய இன்டர்வியூ வந்து ஒரு மீனிங்ஃபுல் இன்டர்வியூவாக நான் பார்க்குறேன். அதை தாண்டி இந்தியா நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, இப்போதைக்கு நிறைய தலைவர்கள் வருவாங்க, இன்னும் இன்னும் வருவார்கள். காரணம், நம்மளுடைய சூழல் மாறி இருக்கிறது. அதற்கு காரணம் உலக வங்கி அறிக்கையாகட்டும் அல்ல ஐஎம்எஃப் அறிக்கையாகட்டும், இந்திய பொருளாதாரம், இந்திய சமூக பொருளாதாரம் என்பது மாறிக்கொண்டு வருகிறது, உயர்ந்த நிலையில் இருக்குது என்று கணக்கீடுகள் சொல்கின்றன. இதையெல்லாம் பார்க்கின்ற பொழுது நமக்கு ரஷ்யா வந்து நிறைய நன்மைகள் கிடைக்கும். அதே சமயத்தில் ரஷ்யாவின் மூலம் நாம் என்னென்ன நன்மைகள்லாம் பெற முடியும் என்பதை பட்டியலிட்டு அதற்கான சரியான திட்டமிடல் வேண்டும். உதாரணமாக இந்திய இளைஞர்களை எப்படி ரஷ்ய உற்பத்தியிலே, ரஷ்ய பொருளாதாரத்திலே பயன்படுத்தி அதிகமாக நன்மையை பெறுவது, எப்படி வந்து தொழில்நுட்பத்தின் அடிப்படையிலே குறைந்த விலையில் அதிகமான நவீன உலக உலகத்தரம் வாய்ந்த தொழில்நுட்பத்தை ரஷ்யாவிடமிருந்து பெறுவது. அதே போல இன்றைக்கு இருக்கக்கூடிய விஷயங்கள், குறிப்பாக நாம் உங்களுக்கு தெரியும், ஏற்றுமதி இறக்குமதி ரூபிள் சார்ந்த அதிக அளவில் நாம் பயன்படுத்துகின்ற பொழுது டாலரை நம்பியிருக்கக்கூடிய அளவு மிக மிக குறையும். ரொம்ப முக்கியமாக உங்களுக்கு தெரியும், இன்றைக்கு வந்து இந்தியாவில் நூறு கோடிக்கு மேலே இருக்கக்கூடிய மக்கள் வந்து வீடாக இருந்தாலும் சரி, அல்லது விவசாயமாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு மின்சாரம் தேவை, எலக்ட்ரிசிட்டி தேவை, குறிப்பாக எனர்ஜி தேவை. இதை எங்கேருந்து பெறுவது? ரெண்டு முக்கியம்தான். ஒன்று வந்து நம்ம நம்ம சுய உற்பத்தியில அளவு கம்மி, ஸோ ரஷ்யாவை நம்பி இருக்கிறோம், குறைந்த விலையில் கிடைக்கிறது. இன்னொன்று அதிநவீன தொழில்நுட்பத்தின் அடிப்படையில் பார்க்கக்கூடிய அட்டாமிக் எனர்ஜி. இந்த அட்டாமிக் எனர்ஜி தொழில்நுட்பத்தில் இன்றைக்கு உலக அளவிலே முதன்மை பெறுகின்ற நாடுகளிலே ஒன்று ரஷ்யா. நீங்க பெஸ்ட் எக்ஸாம்பிள் கூடங்குளத்தை பார்க்குறோம். இந்த மாதிரி சில திட்டங்களை இந்திய அரசாங்கம் ஒரு ஒரு பட்டியலிட்டு உடன்படி அடிப்படையில் இன்னும் அதிக நன்மையை பெறுவதற்கான முயற்சி செய்ய வேண்டும். எனக்கு தெரிந்து இதையெல்லாம் பட்டியலிட்டிருப்பார்கள் நான் நினைக்கிறேன். ஒருவேளை நாளை இன்னும் தெளிவான கருத்துக்கள் எல்லாம் பத்திரிகை செய்திகள் சோசியல் மீடியாவில் வரும் நான் நினைக்கிறேன்.
நிச்சயமா நிச்சயமா. அதாவது ஏற்கனவே ஒரு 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 பின்னி பிணைந்த நட்புல அந்த முடிச்சுகள் எல்லாம் இன்னும் இறுக்கமாகி கொண்டிருக்கின்றன அப்படிங்கிறத தான் இந்த சந்திப்பு உணர்த்துகிறது. இப்ப இந்தியா ரஷ்யா உறவை பொறுத்த வரைக்கும் நம்ம பல்வேறு துறைகள்ல நெருங்கிய ஒரு நட்புறவாக இருந்தாலும் கூட டிஃபென்ஸ், பாதுகாப்பு துறைங்கிறது இந்த உறவுல ஒரு முக்கிய அம்சமாக பார்க்கப்படுகிறது. இன்னைக்கு நம்ம சமீபத்திலேய போர்கள்ல கூட இல்ல நம்மளுடைய டிஃபென்ஸ் சிஸ்டம்ல ரஷ்யாவின் தளவாடங்கள் எந்த அளவுக்கு பாதுகாப்பு தளவாடங்கள் பயன்பட்டது அப்படிங்கிறத பாக்குறோம். இந்த சந்திப்புல அந்த ராணுவம் சார்ந்த முக்கிய உடன்படிக்கைகள் என்னென்ன? பல எதிர்பார்ப்புகள் இருக்கு, உங்களுக்கு தெரியும். S four hundred additional batteries, S five hundred அல்ல எஸ் யூ பிப்டி செவன் வருவதற்கான அது குறித்து.
மூன்று கேள்வியும் புட்டின் அவர்களிடமே கேட்கப்பட்டது.
சரி,
இந்தியாவுடைய ஊடகவியலாளரால் கேட்கப்பட்ட கேள்வி வந்து மூன்று கேள்விகள் எங்களிடம் இருக்கின்றன. S four hundred, S five hundred, S U fifty seven, இந்த மூன்று விஷயங்களும் என்ன செய்ய போகிறோம்? அதற்கு புட்டின் அவர்களுடைய பதில் என்னவா இருந்ததுன்னா, ஸோ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நாங்கள் இதுதான் அதுதான் சொல்லவே முடியாது. எல்லாமே இந்தியாவோட ரஷ்யா கூட்டு தயாரிப்பு தான் உலகத்துல ஆக சிறந்த ஏவுகணை அப்படிங்கிறது. உலகத்துல ஒன் பாயிண்ட் ஃபைவ் இல்லை ஒன் ஒரே ஒரு ஏவுகணை அடித்து விட்டு மறந்து விடலாம் அப்படிங்கிறது பிரம்மோஸ். உலகத்துல ஒரே ஒரு பிரம்மோஸை ஒன்று அடிச்சுட்டு ஒரு கப்பல் மீதோ ஒரு டார்கெட் மீதோ, நம்ம ஆபரேஷன் சிந்தூர்ல பார்த்த விஷயம் தான், ஒரே ஒரு அடி முடிஞ்சு போச்சு.
அதோடைய டெஸ்டிமோனி,
ஸோ ஃபயர் அண்ட் ஃபர்கெட் அப்படின்னு சொல்லுவாங்க அதை. ஸோ அந்த விஷயம் வந்து பிரம்மோஸ்ல இருக்கு. ஸோ அதே மாதிரி தான் எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் இப்போதைக்கு நம்ம கிட்ட சுதர்சன சக்கரம் அப்படின்ற பேர்ல நம்மளோட எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் இருக்கு. ஐந்து பேட்டரிகள் தெரிஞ்சு போச்சு.
அதனுடைய செயல்பாடும் இப்ப சிந்தூர்ல தெரிஞ்சது.
ஸோ அதுவும் தெரிஞ்சது. எஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் ப்ரொடக்ஷன் இன்னும் அதாவது ஆராய்ச்சியில இருக்கு. இந்த ஆராய்ச்சிக்கும் இந்தியாவோட உதவி தேவை. இந்தியாவும் ரஷ்யாவும் கூட்டு தயாரிப்பாக இருக்கலாம். அடுத்தது எஸ் எஸ்யூ பிப்டி செவனுடைய முழு டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபர் இந்தியாவிடம் வழங்குவதற்கு ரஷ்யா தயாராக இருக்கிறது. இந்தியாவும் ரஷ்யாவும் ஐந்தாவது தலைமுறை விமானத்தை ரெண்டாயிரத்தி பதினெட்டு முன்னாலேயே தயாரிக்க ஆயத்தப்பட்டோம். ஆனா அப்ப இருந்த போது கிரிமியா அந்த அனெக்சேஷன்னால வந்த சாங்ஷன்ஸ்க்கு பயந்து ரஷ்யா கொஞ்ச நாள் கிடப்பில் போட்டது. அதனால இந்தியா வந்து அதுல இருந்து வெளியில வந்துட்டாங்க. அதற்கான மீண்டும் ஒரு கூட்டு தயாரிப்புக்கான ஒரு முயற்சியாக எஸ் எஸ்யூ பிப்டி செவனும் அடுத்த தலைமுறை விமானத்துக்கான ஒரு கூட்டு தயாரிப்புக்கான ஆயத்தமும் இப்போது நடைபெற்று வருகின்றன. இது வந்து புட்டின் அவர்கள் சொன்னது. ஸோ இது மாத்திரம் இல்லாம நம்ம வந்து ரசாட்டோம், ரஸ்காஸ்மோஸ் இவங்களோட சேர்ந்து அடுத்து கிரயோஜெனிக் இன்ஜின், அதாவது இராணுவம் மட்டுமல்ல நம்மளுடைய விண்வெளி ஆராய்ச்சிக்கும் ரஷ்யாவோட உதவி வந்து முழுமையாக இருக்கும் அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம்.
விண்வெளி ஆராய்ச்சி
ஸோ அது அடுத்த கட்ட நக நகர்வாக கிரயோஜெனிக் இன்ஜின் வந்து இந்தியாவிற்கு வழங்குவதற்கும் ரஷ்யா தயாராகிட்டா. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ரஷ்யாவுடைய துணை பிரதமர், அதாவது prime minister, deputy prime minister, அந்த ரேங்க்ல இருக்கவங்க எல்லாம் சொல்றது there is no limit with India அப்படின்றது தான் அவங்க சொல்றது. அதாவது இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு தடையும் கிடையாது. எந்த ஒரு டெக்னாலஜியா இருக்கட்டும், எந்த ஒரு புது தயாரிப்பாக இருக்கட்டும், எந்த ஒரு ஆராய்ச்சியாக இருக்கட்டும், இந்தியாவுடன் சேர்ந்து பயணிக்க ரஷ்யா விரும்புகிறது. அதற்கு எந்த ஒரு தடையும் யாரும் போட முடியாதுன்றது இருக்கு.
எந்த தடையும் எந்த நிபந்தனையும் இல்லை. இப்ப ரஷ்யாவுடைய நட்பு நாடுன்னு பார்க்கும்போது இந்தியா மட்டும் இல்லை, ரஷ்யா இந்தியா உறவு வந்து ரொம்ப ஆழமான உறவுன்னு சொன்னாலும் கூட சீனாவோடும் அவர் நெருங்கி பழகிறார், கொரியாவோடும் நெருங்கி பழகிறார், அமெரிக்க அதிபரும் கூட அவரும் கூட ஒன்னா கார்ல பயணிச்சதை நம்ம பாக்குறோம்.
நிபந்தனை கிடையாது,
ஆனா மற்ற நாடுகளுக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு ஃப்ரீ அக்ரிமெண்ட், எந்த தடையும் இல்லாமல் நாங்க எல்லாத்தையும் வழங்குறோம் அப்படின்னு சொன்னாங்களா? அது கேள்வியாக தான் இருக்கிறது.
இல்ல கிடையாது. ஆயிரத்தி ஐ
ஆனா இந்தியாவுக்கு அந்த சலுகையை ரஷ்யா தொடர்ந்து வழங்கி வருகிறதுன்றதை பாக்குறோம்.
ஆயிரத்தி ஐநூறாம் வருடத்திலிருந்து ரஷ்யாவும் இந்தியாவும் இணைந்து செயலாற்றுவதற்காக ரஷ்யர்கள் காத்து கொண்டிருந்தார்கள். இது ரஷ்ய மொழி பயிலும் மாணவனாக என்னால் சொல்ல முடியும். அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு முன்பாகவே ரஷ்யாவோட எம்பசி வந்து இங்க கிரியேட் பண்ணுறதுக்கான ஆயத்தங்கள் நான் சொல்ல பிப்ரவரி மாசத்திலேயே வந்து அதுக்கான முடிவுகள் எடுக்கப்பட்டன. இந்தியா இந்தியாவாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் மாசம் தான், ஆனால் பிப்ரவரி மார்ச்லயே தேவர் ரெடி.
ஸோ அப்படி இருக்கும்போது இந்தியா இந்தியாவோடு செயலாற்றுவதற்காகவும் கூட்ட கூட்டணியாக இருப்பதற்கும் ரஷ்யர்கள் அன்றிலிருந்து இன்று வரை சகோதரத்துடன் காத்திருக்கிறார்கள். இந்தியா ரஷ்யாவிற்கு வந்து ஒரு நட்புன்றதை விட ஒரு சகோதர பந்தமாக இருப்பதாக தான் நான்
நிச்சயமா தொடர்ந்து பேசுவோம். ப்ரொஃபசர், பொருளாதாரத்துறையில நீங்க பல்வேறு கருத்துக்களை சொன்னீங்க. இப்ப டிஃபென்ஸ்ல பொறுத்த வரைக்கும் கணேஷ்குமார் சொன்னதை போல எஸ்யூ பிப்டி செவனை நாங்க டிரான்ஸ்பர் ஆஃப் டெக்னாலஜி டிஓடியோட இந்தியாவுக்கு தரோம் அப்படின்னு சொல்லும்போது இங்க இருக்கக்கூடிய நம்முடைய படை வீரர்கள் அது குறித்த தொழில்நுட்ப விஷயங்களை தெரிந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பாக அமைகிறது. அது மட்டும் இல்லாம இது சார்ந்து மாணவர்களுக்கும் ஒரு பெரிய அளவுல வாய்ப்பு உருவாக்கப்படுகிறது. இந்த டிஃபென்ஸ் துறையில வேலை வாய்ப்புகள் விரிவடைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சுற்றுலா விசாவும் இப்ப இ விசா முறையில வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த ரெண்டு கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? இது எந்த அளவுக்கு மாணவர்களுக்கு, இளைஞர்களுக்கு இது அவங்களுடைய ஸ்கில் டெவலப்மெண்ட், அதிபர் சொன்னதை போல ஸ்கில் டெவலப்மெண்ட்டுக்கு இது எந்த அளவுக்கு உதவும் நினைக்கிறீங்க?
மிக சரியான பார்வை. பிரஸ் நோட்லயே புதின் அவர்கள் அருமையா சொல்லியிருக்கிறாங்க. இந்திய இளைஞர்களுக்கு தேவையான, இந்திய மக்களுக்கு தேவையான சில விஷயங்கள், குறிப்பா நீங்க அவர் மென்ஷன் பண்றப்ப ஒண்ணு மெடிக்கல் எஜுகேஷனை பற்றி சொல்றாரு. உலகளாவிய மருத்துவ கல்வியை இந்திய மாணவர்களுக்கு, இந்திய மக்களுக்கு வழங்குவதற்கு முயற்சி பண்ணுவோம். ரெண்டு, இந்திய பாதுகாப்பு துறையிலே அதிநவீன தொழில்நுட்பம், அதிநவீன கருவிகள், அது அதோட சேர்ந்ததே பயிற்சியும் வந்துடும். அதிநவீன கருவிகள் என்று சொல்கின்ற பொழுது அதற்கான பயிற்சிகள் இந்திய இராணுவத்தினருக்கு வழங்கப்படும். இன்னொன்று அவர்கள் சொல்கின்ற பொழுது மேக் இன் இந்தியா திட்டத்தின் மூலமாக சில சிறப்பு திட்டங்கள், சிறப்பு பயனாளிகள், சிறப்பு திட்டங்களை அவர்கள் பயன்படுத்துவதற்கு தயாராக இருக்கிறார்கள் என்று பார்க்கிறோம். நாம் இந்த நேரத்தில் இந்தியாவிற்கான சில பொருள் சமூக பொருளாதார கருத்துக்களை ரஷ்ய பொருளாதாரத்திலிருந்து பெற்றுக்கொள்ளலாம். குறிப்பாக எப்படி ரஷ்ய பொருளாதாரம் இவ்வளவு சென்ட்ரலைஸ்டு கேபிட்டலிசமாக இருந்தாலும் கூட மக்களிடத்திலே ஒரு வேலையின்மையை குறைத்திருக்கிறார்கள், வறுமையை குறைத்திருக்கிறார்கள், ஜெண்டர் ஈக்குவாலிட்டி இருக்கிறது. இதையெல்லாம் இதுக்கான பொருளாதார திட்டங்கள் என்ன என்பதையும் நாம் இந்த உடன்படிக்கையின் மூலமாக இந்தியாவில் கொண்டு வருவதற்கு முயற்சி செய்யலாம். உங்களுக்கு தெரியும், நம்ம ரொம்ப நாளாக பேசிட்டு இருக்கதான் யுனைடெட் நேஷன்ஸ் இந்த சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸ், நீடித்த நிலைத்த வளர்ச்சிக்கான இலக்குகள்ல ரஷ்யா முன்மாதிரியாக இருக்கிறது. இது பொருளாதாரம் தனி, இராணுவம் தனி என்று இல்லை, இதெல்லாம் ஒன்றுபட்டு ஒன்றாக பார்க்கிறோம். அந்த அடிப்படையில் எனக்கு தெரிஞ்ச ரஷ்ய பொருளாதாரத்திலிருந்து புதினுடைய உடன்படிக்கையின் மூலமாக நாம் இந்திய மக்களுக்கு தேவையான, மாணவர்களுக்கு தேவையான, பெண்கள் மேம்பாட்டுக்கு தேவையான, விவசாய மேம்பாட்டுக்கு தேவையான பல விஷயங்களை, பல கருத்துக்களை, பல திட்டங்களை, பல உதவிகளை நாம் பெற முடியும் என்று நான் நினைக்கிறேன். ரொம்ப முக்கியமா இதுல சொல்லணும் அப்படின்னா, புதின் அவர்கள் ரெண்டு விஷயத்தை அவர் மனதில் வைத்து பேசுவது போல் எனக்கு தெரியுது. ஒன்று, உலகிலேயே அதிகமான படித்த ஆங்கிலம் தெரிந்த இளைஞர்களை கொண்டிருக்கக்கூடிய இந்தியாவை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இரண்டு, உலகிலேயே அதிகமான பொட்டன்ஷியல் கன்சியூமர்ஸ், பொட்டன்ஷியல் கன்சியூமர்ஸ் என்றது வாங்கும் திறன் கொண்ட நுகர்வோர் உலகத்திலே இந்தியர்கள் அதிகமாக இருக்கிறார்கள் என்று பார்க்கிறார். அந்த அடிப்படையில நாம் இதை பயன்படுத்த பார்க்கிறார். நாம் ரஷ்யாவிடமிருந்து, ரஷ்ய பொருளாதாரத்திலிருந்து, ரஷ்ய பொருளாதார திட்டங்களிலிருந்து நமக்கு தேவையான சில விஷயங்களை நம்ம ஒரு முப்பது ஆண்டுகளாக ஐம்பது ஆண்டுகளாக சில திட்டங்கள் முயற்சி செய்தும் பலிக்காமல் இருக்கும், பயன் தராமல் இருக்கும். அதற்கு மாற்று சிந்தனைகள் பெறுவதற்கு இந்த ரஷ்ய பொருளாதார திட்டங்களில் பரிந்துரை மூலமாக, குறிப்பா அவர் உங்களுக்கு சொன்னாரு, நாங்க இந்திய சினிமா ரஷ்யாவில் நிறைய பாப்புலரா இருக்கு. ஸோ இந்திய கலாச்சாரத்துக்கும் இந்திய சினிமாவுக்கும் இந்திய மக்களுடைய பண்பாட்டுக்கும் ரஷ்யாவில் அதிகமான மதிப்பு இருக்கிறது என்றால் அது சம்பந்தமான கலாச்சார பொருளாதாரம் என்று சொல்வோம், கல்ச்சுரல் எக்கானமின்னு சொல்வோம், சினிமா எக்கனாமிக்ஸ் சொல்வோம். இப்படி அடிப்படையில் நம்ம டைவர்சி பண்ணணும். நம்ம வெறும் இராணுவத்தை மட்டும் நம்பி தொழில்நுட்பம் மட்டும் இல்லாம மற்ற இதர மற்ற விஷயங்களையும் நாம் கணக்கில் கொண்டோமே என்றால் இந்திய பொருளாதாரத்திற்கு ஒரு பல்துறை சார்ந்த வளர்ச்சி பெறுவதற்கு நன்மை கிடைக்கும் நான் நினைக்கிறேன் இந்த உடன்படிக்கை மூலமாக.
நிச்சயமா நன்றி. இப்ப பல்வேறு வரவேற்கத்தக்க அம்சங்கள் இருந்தாலும் கூட இத அமெரிக்க மற்றும் ஐரோப்பிய நாடுகள் எப்படி பார்க்க போகின்றன, அதை நாம எப்படி எதிர்கொள்ள இருக்கிறோம் அப்படிங்கிறத பதிவு.
டைரக்டா ஒரு விஷயம் பார்த்தோம்னா சைலன்ஸ், நம்மளுக்கு சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்கள்ல அந்த அமைதி வந்து நான் பாக்குறேன். ஆக்சுவலா நம்ம வந்து எதுவும் எதிர்த்தும் பேசல, ஆதரவாகவும் பேசல. அமைதி அப்படிங்கிறது வந்து ஐரோப்பிய கண்டத்து சைட்ல இருந்து வருது, சைனா சைட்ல இருந்து வருது. ஸோ என்ன சொல்றதுன்னு தெரியல, இதுதான் விஷயம். ஆனா சொன்னாலும் பிரச்சனை, சொல்லலைனாலும் பிரச்சனை, அதனால சைலண்டா இருக்காங்க. ஆனா இந்தியாவோட ரஷ்யாவோட உறவுகள், இந்திய ரஷ்யா உறவுகள் எந்த ஒரு நாட்டுக்கு எதிரானது அல்ல அப்படிங்கறத இரண்டு தலைவரும் பதிவு செஞ்சுட்டாங்க. இங்க ப்ராப்ளம் என்னன்னா, மற்ற நாடுகளுக்குள் மூக்கை நுழைக்கும் நாடுகளுக்கு தான் இது பிரச்சனையா இருக்குமே தவிர இந்தியா ரஷ்யாவோட கூட்டாண்மை வந்து காலங்காலமா இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இருந்து இன்னி வரைக்கும் அது வளர்ந்துட்டு தான் இருக்கு. அது எந்த எந்த ஒரு ஆட்சி காலத்திலையும் குறை சொல்ல முடியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல வேற ஒரு கட்சி தான் ஆட்சியில இருந்தது, ஆனாலும் அந்த உறவுகள் மேம்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல வேற ஒரு கட்சி ஆட்சியில இருந்தது, இருந்தாலும் இது மாறவே மாறல. ரஷ்யா சோவியத் ரஷ்யாவா இருந்த போதும் இந்த உறவு மாறல. ரஷ்யா சோவியத் யூனியன் பிரிவுக்கு அப்புறமா, அதாவது ரஷ்யான்னு ஆனதுக்கு பிறகும் மாற்றம் இல்லை. அதனால இந்த இந்த அமைதி வந்து நான் பாக்குறேன். அதாவது மற்ற நாடுகள்ல என்ன சொல்றதுன்னு தெரியல, டைரக்டா வந்து டார்கெட்டும் பண்ண முடியல. இரு சில கூக்குரல்கள் அங்கங்க இந்த ஃப்ரிஞ்சு குரூப்ல இருந்து வரும், அது வரதான் செய்யும், அது ஒரு மாற்றமே இல்லை. மற்றபடி இந்தியாவோடைய இந்தியாவும் ரஷ்யாவும் சேர்ந்து இணைந்து ப பணியாற்றும் பொழுது உலகத்தில் இப்ப பாரத பிரதமரோட வார்த்தையை சொன்னோம்னா அமைதிக்கான காலம் அப்படின்னு அப்பவும் சொன்னார், இப்பவும் சொன்னாரு. அந்த உலகத்தின் மேம்பாட்டிற்காகவும் அமைதிக்காகவும் ரஷ்யாவுடன் சேர்ந்து பணியாற்ற தயார் அப்படிங்கிறது பாரத பிரதமர் தன்னுடைய உரையில சொல்லியிருக்காரு. இப்ப ரீசெண்டா சொல்லும் போது இன்னைக்கு இந்த பிளீனரி செஷன்ல. ஸோ இப்ப அடுத்த கட்டமா பிசினஸ்ல நம்ம நூறு பில்லியன் டாலர் அளவுக்கான முயற்சியை நம்ம எடுக்கணும். ஸோ இதுதான் நம்ம பார்க்கணுமே தவிர நம்ம எஃப்டிஏ, அதாவது யூரோப்பியன் யூனியனோட எஃப்டிஏ இருக்கு, அதுல ரஷ்யாவுடைய பங்கும் இருக்கு. ஈஸ்டர்ன் ரூட்னு ஒன்று இருக்கு, அதாவது North route, northern sea route வழியா நம்மளுக்கு வழி இருக்கு. அதாவது எப்பவுமே வந்து சுயஸ் கெனால் வழியா ஒரு வழி இருக்கு, அதே மாதிரி கேப்டவுன் வழியா ஒரு வழி இருக்கு. International north south transport corridor, அதுவும் ரஷ்யாவோட கூட்டு, இந்தியா ரஷ்யா ஈரான் கூட்டு கூட்டு வழி, அது லாஜிஸ்டிக்ஸ் காரிடார். இதற்கு மேல் இந்தியாவும் ரஷ்யாவும் சேர்ந்து ஆர்க்டிக் கடல் பகுதி வழியாக கப்பல் போக்குவரத்தை மூடி அதை துவக்குவதற்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி. அதற்கு அதற்கு ஐரோப்பிய கண்டத்திலிருந்து என்ன பதில் வரும் அப்படின்றது தான் நம்ம பார்க்கணுமே தவிர, ஏன்னா நம்ம பைபாஸ் பண்ண போறதே அவங்களுடைய சிஸ்டம் அப்படின்னும் போது எதிர்ப்புகள் வரதான் செய்யும்.
நிச்சயம் நிச்சயமா நிச்சயம் நிச்சயமா இந்த இந்த
ஆனா இந்தியாவிற்கான வளர்ச்சியும் ரஷ்யாவுக்கான வளர்ச்சியும் இந்தியாவுடைய ப்ரொடக்ஷன் அதோடைய லாஜிஸ்டிக் சப்ளை செயினுடைய டைம் ரிடக்ஷன் ரொம்ப முக்கியம்.
இது நிச்சயமா போலார் வாட்டர்ஸ்ல நம்மளுடைய டிஃபென்ஸ் பர்சனலுக்கான ட்ரைனிங் உட்பட பல்வேறு விஷயங்களை பிரதமர் மோடி மற்றும் அதிபர் புதினுடைய இந்த சந்திப்பின் சாராம்சமாக நம்ம பார்த்திருக்கிறோம்.
கரெக்ட்.
இன்னும் அடுத்த நாள்ல இந்த விரிவான விவரங்கள் வெளிவரும் போது இது இன்னும் ஆழமாக எவ்வளவு பயன் தரும் அப்படிங்கிறத நம்ம இன்னும் ஆழமாக தெரிந்து கொள்ளலாம். நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு இருவருக்கும் எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நேயர்களை மீண்டும் அடுத்த பேசும் நேரம் நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.